அக்டோபர் மாத ராசி பலன்கள். நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அக்டோபர் மாத ராசி பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. உச்சம் பெற்ற குரு உங்க ராசிக்கு வரப்போகிறார். அப்ப எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஒரு விரயம் ஒரு சுபம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி அன்பர்களே, இதனால் வரையில் நீங்கள் விரயத்தை பார்த்து விட்டீர்கள். இந்த அக்டோபர் மாதம் முதல் உங்களுக்கான சுபம் காத்திருக்கிறது. நிச்சயமா கடகராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் முதல் உங்கள் தலையெழுத்து மாறும். காரணம் என்ன தெரியுமாங்க? பாக்யாதிபதி குரு கடகத்திற்கு வருகிறார். அப்போ கடகராசி அன்பர்களே, உங்களை நன்மை தேடி வருகிறது. உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் கை கொடுக்கும். அப்ப கடகராசி அன்பர்களே, எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும், கடன் சுமைகளாக இருந்தாலும், கம்பெனி கஷ்டங்களாக இருந்தாலும், காரணம் தெரியாத கஷ்டங்களாக இருந்தாலும் சரிதா, கவலை வேண்டாம். கடக ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் குருவால் அது சரியாகும். குரு பார்க்க போறாரு. இந்த சமயத்துல நீங்க உங்க ஜாதகத்தை கொண்டு சரியான வழிபாடுகளை அறிந்து தெரிந்து செய்வீர்களேயானால் நீங்க தான் புத்திசாலி. கடகராசி அன்பர்களே, நல்ல நேரம் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து நல்ல நேரம் துவங்கி விட்டது. நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் நன்மை நடக்கும். நன்மை உங்களை தேடி வந்து சேரும். பதில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில். நன்றி, நமச்சிவாயம்.